அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கு பிடித்த நமக்கு பிடித்த கார்த்திகை மாதம் வந்துருச்சு. அது என்னவோ இந்த பெண் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அந்த கார்த்திகை மாதத்தில் அந்த தீபம் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்பிரிச்சுவல்னு எதிர்பார்க்குறோன்னா நம்ம சின்ன வயசுலேருந்துலாம் ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற ஒரு பண்டிகை, அதுவும் வந்து கடவுள் சார்ந்த பண்டிகையை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா அதில் ஒன்று கார்த்திகைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு விசேஷமான பண்டிகை. அதுலேயும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பண்டிகை. எனக்கு இந்த தீபங்கள்னாலே அவ்வளோ பிடிக்கும். இதை நான் நிறைய பதிவில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். அந்த தீபங்களுக்கான ஒரு திருநாள் அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு இருக்கணும். என்ன ஒன்று, நம்ம ஓர் விளக்காக அந்த டைமிங்கில் ஏற்றணும். அதை முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை சரிவர நம்ம முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வீடே ஒரு திருவிழா கோலம் போல் இருக்கும். என்னென்னா நம்ம வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து அம்மா பக்கத்து வீட்டில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வீட்டில் ஏற்றணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இந்த தீபங்கள்லாம் ஏற்றுவோம். ஆனால் நம்ம குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஒரு பிஸியாகவே போயிட்டுருக்கிறனாலையா இல்லை என்னவோ தெரியல, நம்ம என்ஜாய் பண்ண அளவுக்குலாம் அவங்க வந்து இத்தனை தீபம் ஏற்றணுமா அத்தனை தீபம் ஏற்றணுமான்னு என்ஜாய் பண்ணுறதெல்லாம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னெல்லாம் வந்து தீபம் திருவிழா வருது அப்படின்னாலே அன்னைக்கு கொஞ்சோண்டு பட்டாசு எடுத்து வச்சு அதை வெடிக்கிறது, அதுக்கப்புறமா இத்தனை தீபங்கள் ஏற்றணும் அத்தனை தீபங்கள் ஏற்றணும்னு வீட்டுக்குள்ளே பேசுகிறது, அதை நான் எடுத்துகிட்டு போகிறேமான்னு அதில் சண்டை போடுறது, இப்படிலாம் வந்து இந்த 90s கிட்டில் இருந்திருப்போம். பட் வந்து இந்த 2Kக்கு எப்போ வந்தாங்களோ அந்த குழந்தைங்களுக்கு பிஸியாக கொண்டு போகிறாங்களா இல்லை இவங்க வந்து எப்படி சொல்கிற 2K கிட்ஸுக்கு எல்லாமே கிடச்சிருது, நினச்ச நேரத்துக்கு எல்லாம் கிடச்சிருதுன்னு ஃப்ரீயாக விட்றாங்களான்னு தெரியல. ஏதோ ஒன்று, இது ஒரு முக்கியமான பண்டிகை அப்படிங்கிறது வந்து இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு தெரிகிறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் 2 பேரும் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, சிஸ்டர் நீங்கள் அதாவது நம்ம கிச்சன் பார்த்துருக்கீங்களே, நம்ம கிச்சனில் அன்னபூர்ணி தாயார் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா நம்ம கை உள்ளங்கை விட பெரிய சிலை தான். எப்படியும் ஒரு 7 இன்ச்சு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 6லேருந்து 7 இன்ச்சு இருப்பாங்க. அம்பாள் வச்சுருக்கீங்களே, நீங்கள் வந்து மென்சஸ் உங்களுக்கு பீரியட் டைமில் என்ன பண்ணுவீங்க, இல்லை நான்வெஜ் சமைக்கும் போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே நிறைய இதில் சொல்லியிருக்கேன். அதாவது எனக்கு மென்சஸ் 2 மாதத்துலேருந்து 2.5 மாதம் ஆகும், ஒரு சில சமயம் வந்து 3 மாதம் ஆகும். அதனால் மோஸ்ட்லி எனக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் சொல்லணுன்னா நம்ம ஒரு தெய்வ சிலை நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா காரணத்தை தெரிஞ்சுக்காமல் வரப்போகிறதில்ல. நமக்கெலாம் நிறைய தெரியும், நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு மனிதர்கள் நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் தெய்வ சிலை, ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் அதுக்கு சக்தி இல்லை, உள்ளங்கையை விட பெருசாக இருந்தால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அது ரெசினாக இருக்கட்டும், மார்பிள் டஸ்ட்டாக இருக்கட்டும், மார்பிளாக இருக்கட்டும், இல்லை பித்தளை சிலையாக இருக்கட்டும், வெண்கல சிலையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எந்த சிலையாக இருந்தாலும் நம்ம வழிபட வழிபட அபிஷேகம் பண்ண பண்ண அவங்களுக்கு சக்தி அதிகம் தான் நான் சொல்லுவேன். இது எதுக்கு இந்த பித்தளை வெள்ளிலாம் தனி பவருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பித்தளை மண்ணிலிருந்து தோண்டப்பட்ட ஒரு பொருள், அதாவது இயற்கையில் ஒரு முக்கியமான பொருளுன்றனால தான் இயற்கை அத்தனையுமே தனக்குள்ளே வச்சுக்கக்கூடிய, அதாவது ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பித்தளையில் வந்து தண்ணி ஊற்றி வச்சாலோ இல்லை எண்ணெய் ஊற்றி வச்சாலோ அதோட பவர் ரியாக்ட் ஆகும். அதை வச்சே வந்து பித்தளைக்கும் வெள்ளிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும். இன்னொன்று, காற்று படப்பட என்ன ஆகும்னா அதோட நிறம் மாறும். நம்ம என்ன தான் வாஷ் பண்ணி வச்சாலுமே அது கொஞ்ச நாளைக்கு தாங்குமே தவிர்த்து அதோட இயற்கை குணத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி பஞ்சபூதங்களை தனக்குள்ளே கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறனால தான் இந்த பித்தளை, வெண்கலம், ஐம்பொன், அதுக்கப்புறமா வெள்ளின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தங்கம், தங்கத்தில் யாருனாலையும் முடியாது. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் பித்தளை சிலைகள் தான் வந்து நிறைய வாங்கி வைப்பேன். எனக்கு வந்து வெள்ளி சிலைகள் மேலே ஈடுபாடு இல்லை. ஏன் அப்படின்னா கனமாக இருக்கணும். இன்னொன்று, ஒரு தடவை பித்தளை சிலை வாங்கிட்டோம் அப்படின்னா அது லைஃப் லாங் அப்படியே நமக்கு இருக்கும். எப்போ நம்ம நினைக்கிறோமோ அது வரைக்கும் நம்ம பேர் சொல்ல அது பித்தளை சிலை வந்து இருக்கும். இதே வெள்ளி சிலைனா அதோட முகம் தேஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறனால கொஞ்சம் நாளைக்கு தாங்காது, ரொம்ப கேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் இந்த பித்தளை சிலை மேலே எனக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகம். சரி, இது எதுக்கு சிஸ்டர் இவ்வளோ நேரம் சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சிலைகளாக இருக்கட்டும், நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாராக இருக்கட்டும், எனக்கு மென்சஸ் ஆகுது அப்படின்னா அந்த தாயாரை தூக்கி நான் பூஜை ரூமில் பாப்பாவை வைக்க சொல்லிடுவேன். ஏன்னா தெரியும் இல்லையா, என்ன தான் இருந்தாலும் 2 மாதமாக இருக்கட்டும், அது 1 மாதமாக இருக்கட்டும், நமக்குள்ளே ஒரு சில விஷயங்களை நம்ம சரிவர நம்ம முறையாக பாதுகாக்கணும். மென்சஸ்ஸுங்கிறது ஒரு பெண்ணுக்கு இயற்கையான ஒரு விஷயம். எனக்கே நிறைய தடவை கேள்வி எழுமும், நம்ம என்ன பாவம் பண்ணோம், நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஒரு பெண்ணுக்கு இயற்கையான ஒரு விஷயம் தானே, இது ஏன் வந்து கடவுள்கிட்ட வந்து சேர்ந்து இல்லாமல் இருக்குது, அந்த டைமிங்கில் நம்ம விலகி இருக்கணும்னு யோசிக்கிறோன்னு எண்ணங்கள் வரும். நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு எப்படியாவது ஒரு பதிலை கண்டுபிடிக்கணும். ஏன்னா கடவுள் வந்து எதுவுமே வந்து ஒரு சின்ன அணுவாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமே வந்து காரண காரியம் இல்லாமல் நடத்த மாட்டாங்க. அது தேடிக்கிட்டு இருக்கேன், பாப்போம் கண்டுபிடிப்போமான்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலையை பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த 5 நாளுமே தலைக்கு குளிச்சுட்டு தான் வெளியில் வருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய இடத்துல தெய்வ சிலைகள் வச்சுருக்கேன். இன்னொன்று, எனக்குமே அப்படி வந்து தலை குளிக்காமல் இருக்கிற பிடிக்காது. மற்ற நாட்களில் கூட இப்போ நேற்று செவ்வாய்க்கிழமை, நேற்று குளிச்சிட்டோம், நேற்று புதன்கிழமை அப்படின்னா கூட உடம்புக்கு குளிச்சுட்டு பண்ணுவேன். ஆனால் இந்த மென்சஸ் டயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பேன். கவனமானால் டெய்லி ஷாம்பு போட்டுலாம் குளிக்க போகிறதில்ல, சும்மா தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவேன். ஒரு 2 ஜக்கு கேரளாவில் குளிப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு 2 ஜக்கு தலைக்கு ஊற்றிட்டு வந்துடுவேன்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாகவே பெட்ரூமை விட்டு வெளியே வரும்போதே நான் குளிக்காமல் வரமாட்டேன். நம்ம கிச்சனுக்கு தண்ணி எடுக்க கூட போக மாட்டேன். குளிச்சுட்டு தான் பெட்ரூமை விட்டு வெளியில் வரணும்னு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இது வந்து எனக்கு சரியானதாக இருக்குது. ஏன்னா நம்ம எந்திரிச்சு வரும்போதே பார்த்திங்கன்னா இப்போ கிச்சனுக்குள்ளே நுழையிறதா இருக்கட்டும், கிச்சன் கோவில் மாதிரின்னு சும்மா சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்கு தகுந்த செயல்பாடை நம்ம செய்யணுன்றனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக நான்வெஜ் சமைக்கலாமா சிஸ்டர், அதாவது சாமியை பக்கத்தில் வச்சுட்டு நம்ம சமைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம அம்பாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்னை விட கொஞ்சம் என் தோளுக்கு தான் இருப்பாங்க, கொஞ்சம் ஹைட்டில் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஓரமாக ஒதுங்கிறனால இந்த பக்கம் சமைப்பேன். இன்னொன்று வந்து நான்வெஜ் வந்து இந்த கடையிலேருந்து பெரிய பெரிய மீன் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் சீவி அந்த மாதிரி செஞ்சது கிடையாது நான். அதே மாதிரி அதை பீஸ் போட்டு வாங்கிட்டு வரோம். ஒரு வேளை மீன் வாங்குகிறோம், மோஸ்ட்லி வந்து மீனை தவிர்த்துக்கிறோம். நான் மற்ற நான்வெஜ்ஜே நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னாலுமே அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் விளக்கு ஏற்றிட்டு இப்போ அணையா தீபம் வந்து அன்னைக்கு, அதாவது நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கு அணையா தீபம்னு ஒரு 4 மணி 5 மணி நேரம் வந்து, ஏன்னா நான் 10:30 மணிக்கு தான் சாப்பிட்றேன் இல்லையா, காலையில் ஒரு 4 மணிக்கு ஏற்ற ஆரம்பிக்கிற தீபம்னாலுமே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் வந்து அந்த தீபம் எரிய விட்டுட்டு நான் குளிர வச்சுருவேன். நம்ம பூஜை ரூமில் ஆஸ் யூஷுவல் நம்ம தீபம் எரியுது இல்லையா, அதுவுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான்வெஜ் வாரத்தில் நான் 2 நாள் தான் சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி வந்து 1 நாள் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும்னு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனால் நான் இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் சாப்பிட்றேன். அந்த 2 நாள் மட்டும் எனக்கு தீபம் வந்து ஒரு 5-6 மணி நேரத்தில் நம்ம குளிர வைக்கிறோமே அப்படின்ற ஒரு சின்ன கவலை இருக்கும். அந்த 2 நாள் வந்து கொஞ்சம் ரிஸ்கியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா வெளியில் கோலம் போட்டு தீபம் ஏற்றிருக்கோம் இல்லையா, இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கே 10:30 11 ஆகிடும். காலையில் வந்து லேட்டாக தான், கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். இந்த 2 நாள் சொல்கிறேன். மற்ற நாட்களில் ஒரு 10 மணி 10:30 மணி அந்த ஒரு ரேஞ்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து நான்வெஜ்ஜுங்கிறது நம்ம சுய நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். எதுவாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அது பெரிய மீனாக வந்து சமைக்கிறோமோ இல்லை சின்ன மீனாக சமைக்கிறோமோ அதெல்லாம் இல்லை, தவறு தவறு தான். ஆனால் வந்து நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு எனக்குள்ளே நான் யோசிச்சுக்கிறேன். அதை வந்து நான் என் கணவர் கண்ட்ரோல் பண்ணணும், என் குழந்தைங்க கண்ட்ரோல் பண்ணணும் நான் என்றைக்குமே எதிர்பார்த்ததில்லை. இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை நான் செய்கிறேன். கடவுளை வழிபடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான்வெஜ்ஜை குறைக்கணுங்கிறதே வந்து எனக்குள்ளே உள்ள ஒரு ஆசை தான். பட் வந்து இப்போவே முடியுமானா உடல்நிலையுமே அதுக்கு வந்து சரியாக அமையணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் டிலே பண்ணிக்கிறேன். கூடிய சீக்கிரங்கிறத விட கொஞ்சம் நாட்கள் ஆகும், ஃப்யூச்சர்லேயே எப்படியும் நம்ம குறைச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறனால அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நான்வெஜ் சமைக்கும்போது இந்த மாதிரி தான் பூஜையை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடிச்சிருவேன். இன்னொன்று வந்து தெய்வம் வந்து சிலைகளில் இருக்குன்றத நான் வந்து நினச்சி ரொம்ப காலங்கள் ஆகுது. தெய்வம் எனக்குள்ளே இருக்கிறாங்க, நம்ம வீட்டில் எனக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறது நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்கிட்ட எதாவது வேணும்னா என்கிட்ட கேட்பாங்க. இன்றைக்கி உதாரணத்துக்கு இன்றைக்கி பஞ்சமின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு வேணும்னு கேட்பாங்க. எப்படியாவது ஏதோ ஒரு மூலியமாவது வந்து கேட்பாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக எனக்கு செய்யணும்னா அதை செய்ய சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடவுள் வந்து என் கூட இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்கன்றதை நம்ம நம்பினோன்னாலே வந்து அதே மாதிரி நிறைய பேருக்கு உள்ள ஒரு டவுட்டு, தாம்பத்திய உறவு இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா. என்னையை பொறுத்த வரைக்கும் உடலுன்றது வந்து நம்ம நிறைய இடத்துல இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டாய்லெட் இருக்குது, இல்லை ஒரு காவா ஓடுது, அதெல்லாம் வந்து எப்படி ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு கழிவுகளோ அதே மாதிரி நமக்குள்ளேயும் ஏகப்பட்ட கழிவுகள் இருக்குது. அந்த கழிவுகளை சுத்தப்படுத்துறதுக்கு தலைக்கு குளிச்சுட்டோ, இல்லை எனக்கு தலைக்கு எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, சளி பிடிக்கும், குளிருது அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டு செய்யுங்க. அதுக்காக வந்துட்டு காலையில் நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு மத்தியானம் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது முறையானது இல்லை. இப்போ நேற்று சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி காலையில் அதிகாலை எழுந்திரிச்சு நம்ம உடம்புக்கோ தலைக்கோ குளிச்சுட்டு நம்ம பூஜை ஆஸ் யூஷுவல் செய்யலாம். அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதே தான் மென்சஸ்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான். அதை வந்து நம்ம மென்சஸ்ன்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி கண்ணை சுளிப்போம். அது வந்து இயற்கையாக வந்து இறைவன் படைச்ச படைப்புகள். அந்த நேரத்தில் கூட நான் என்ன செய்வேன் அப்படின்னா, அது எப்படி சொல்கிறது, கந்தசஷ்டி கவசம் உட்பட வந்து நான் தலைக்கு குளிச்சுட்டு வந்து ஹாலில் உட்காந்து படிப்பேன். பூஜை ரூமுக்கு போகக்கூடாது, வெளியில் போக மாட்டேன். ஹாலில் உட்காந்து நான் படிப்பேன். அதை வந்து எப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். இதுதான். அதுக்காக வந்துட்டு ஒருத்தர் சொல்கிறாங்கன்றதுக்காக நான் தலை குளிக்காமல் போய் பூஜை செஞ்சேன், முகத்தை கழுவிட்டு பூஜை செஞ்சேன் நான் பண்ண மாட்டேன். குளிக்கிறதுங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு கிருமிகளை நம்ம வெளியேற்றுறது சயின்ஸ் படியாகவுமே நம்ம பார்க்கலாமே. ஏன்னா நிறைய பேருக்கு தெய்வ சிலைகள் வாங்கணும், வழிபடணுன்ற ஆசைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் ஏகப்பட்ட டவுட். ஒன்றும் இல்லை, உங்களை நம்புங்க. உங்களை தேடி ஒரு கடவுள் வர்றாங்கன்னா அது நீங்கள் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணி அது மூலியமாக தான் வர்றாங்க. என்னையை கேட்டோ இல்லை எனக்கு மேலே இருப்பாங்களே குருமார்கள், அவங்கள கேட்டோ வரலை, உங்களை மட்டும்தான் தேடி வராங்க. அந்த இடத்துல உங்கள் கடவுளுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உதாரணத்துக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு தீபம் ஏற்றுறீங்களா, இல்லை 2 தீபம் ஏற்றுறீங்களா, அது 5 தீபம் ஏற்றலாமா, 7 தீபம் ஏற்ற, அதெல்லாம் இல்லை. உங்கள் மனசார அன்போடு நம்ம குழந்தை நம்மளை தேடி வந்திருக்கு, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன நெய்வேத்தியம், வடித்த சாதமாக இருக்கலாம், வடித்த கஞ்சியாக கூட இருக்கலாம், ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் அந்த கற்கண்டு, ஏதோ ஒன்று அந்த தெய்வத்துக்கு. இல்லை சப்பாத்தி போட்டால் கூட நான்லாம் வச்சுருக்கேன், தோசை சுட்டால் கூட வச்சுருக்கேன். என்னென்னா நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எச்சிப்படாமல் அந்த உணவு வந்து தெய்வத்துக்கு முதல் உணவாக படைக்கணும். அது மட்டும் முக்கியமாக பார்த்துக்கணும். அது நம்மளை தேடி வந்த குழந்தைன்றதுக்காக நம்ம மனதார செய்யலாம். பூஜை பண்ணுறோம் இப்போ, அதாவது பீரியட்ஸ் டைமில் எனக்கு 5 நாள் வந்து விலகி இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதாவது நாமங்கள் சொல்லக்கூடாதுன்னு எந்த ஒரு அதை ஹிஸ்ட்ரியிலையுமே நமக்கு சொல்லலை. எந்த ஒரு புராணங்கள்லையுமே நாமங்கள் ஜெபிக்கக்கூடாது, பெண்கள் வந்து இந்த நேரத்தில் நாமங்கள் ஜெபிக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது, அதுக்காக நமக்கு 5 நாள் லீவ் விட்டுட்டாங்க கோலம் போடக்கூடாதுன்னெலாம் சொல்லலை. நிலைவாசல் வெளியில் இருக்க அந்த மாடம்னு ஒன்று கட்டியிருப்பாங்க பழங்காலத்தில். அந்த மாடத்தில் உட்பட அந்த மென்சஸ் டைமாக இருக்காங்க அப்படின்னா கூட்டு குடும்பமாக வாழ்கிறதுனால ஒரு வேளை மருமகளுக்கு அப்படி இருக்குன்னா மாமியார் வந்து தீபம் ஏற்றுவாங்க. இப்போ உள்ள காலங்களில் அப்படி யாரும் இருக்கிறது இல்லைன்றனால தீபம் அந்த மாடை, அதாவது தெய்வ சிலைகளுக்கு பக்கத்தில் ஏற்றலைனாலும் வாசப்படியில் குளிச்சுட்டு வந்து ஏற்றலாம். குளிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது மூத்த தேவி நம்ம கூடவே இருப்பாங்களாண்ணே. இரவு நேரத்தில் வந்து அந்த சோம்பல்லையும் சோம்பேறித்தனத்துலையும் நம்ம கூட இருப்பாங்களாம். அவங்கள வந்து நீங்கள் வெளியில் போங்கம்மான்னு சொல்கிறதுக்கு தான் கொல்லைப்புறத்தை முதல்ல திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நிலைவாசலை திறந்து நம்ம கோலம் போட்டுட்டு உள்ளே வரோம். அந்த வாசல்லாம் பெருக்கி விட்டுட்டு உள்ளே வரோம். இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், நிறைய பேர் இந்த மழை பெஞ்சால் வாசல் தெளிக்க மாட்டோம். எனக்கே முன்னே வந்து தெரியாது, மழை பெஞ்சிச்சு நல்லா வாசல் க்ளீன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கோலம் போடுவேன். அதையுமே வந்து வாசலை பெருக்கி மஞ்சள் தண்ணி தெளித்து சும்மா ஒரு சாஸ்திரத்துக்காகவாக தெளித்து நம்ம அந்த கோலம் போடும்போது அதில் அம்பாளோட கால் பாதம் படும்போது அப்படி கண்ணை மூடிக்கிட்டு ஒரு சுற்றி நம்ம வீட்டை சுற்றி ஒரு வளையம் ஏற்படக்கூடிய ஒரு சக்தி அந்த இடத்துல நிலவுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் நான் சிலை வழிபாடு என்னோடய மென்சஸ் டயத்தில் கோலம் போடுறதா இருக்கட்டும் இதை தான் பண்ணுவேன். பூஜை ரூமுக்கு போகலனாலும் என்னோடய பிரார்த்தனைகளை ஹாலில் உட்காந்து சுத்தபத்தமாக எப்படி செய்வேனோ அந்த மாதிரி நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதை எப்படி செய்வேன்றதையும் நான் செஞ்சு காட்டுறேன் அடுத்தடுத்த வீடியோக்களில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அழகாக பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இது கார்த்திகை 1ஆம் தேதி தான் எடுத்தது. இல்லத்தரசிகளுக்கு ஒரு பெரிய தலைவலி என்னென்னா, மாவு ஒரு நாள் காலி ஆயிடுச்சுனாலே ஒரு வேலைக்கே ரொம்ப திண்டாட்டமாக போயிடுன்றனால இந்த மாவு மட்டும் நான் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பேன். ஒரு அரை டப்பா இருக்கும்போது அன்றைக்கி தேவையான அரிசியை ஊற போட்டு மாவு அரைக்க ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி அன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி இருந்துச்சு. கருப்பு கவுனி அரிசி ஒரு மாதத்தில் ஒரு தடவை 2 தடவை இப்படி அரைச்சி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு முன்னாடி அரைச்சது இல்லை. அப்படியே டைமர் செட் பண்ணிவிட்டு மாடிக்கு வந்து கொஞ்சம் துணி காய போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட மினி அக்வாரியமை கொஞ்சம் பார்த்துடலாம். குட்டி குட்டி மீன்கள்லாம் நம்மளோட மாடி தாமரை தொட்டி அள்ளி தொட்டியில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்களெல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் காய போட்டுடலான்னு ஒரு பக்கம் மாவை டைமர் செட் பண்ணிட்டு தான் வந்தேன். அதே மாதிரி குழந்தைங்க போனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த தலையை தோட்டுறது இதெல்லாம் முன்னே தோட்டுவேன் இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் ரொம்ப நேரத்துக்கு காயாது. இந்த மாடிக்கு வந்துட்டேன்னா கொஞ்சம் நல்லா தலையை தட்டிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 8:30 மணிக்கு வந்தேன்னா 9 மணிக்கு போவேன். அப்படியே நம்ம குட்டி குட்டி மீன்களை பார்த்துட்டு துணியெல்லாம் காய போட்டுவிட்டோம். ஏன்னா இப்போல்லாம் மழை காலன்றனால எப்போ காய போடுறேனே தெரியல, எப்போ மழை வரும்னே தெரியல. அதனால் எந்த டைம் இருக்கோ அந்த டைமிங்கில் பார்த்துக்கிறது.
அதுக்கப்புறம் ரதின்ற ஐடியிலேருந்து தான் அந்த சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் இந்த 5 நாட்கள் விளக்கு ஏற்றுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ஏற்றுவேன். ஆனால் பூஜை ரூமில் ஏற்ற மாட்டேன், எந்த ஒரு சிலைகளுக்கு பக்கத்துலேயும் ஏற்ற மாட்டேன். பூஜை ரூமில் பாப்பாவை ஏற்ற சொல்லிடுவேன். பாப்பா ஏற்றுவாங்க, அழகாக ஏற்றிடுவாங்க. அதே மாதிரி சில இடங்கள், அதாவது தனியாக விளக்குகளுக்கு வைக்கிறதுக்குன்னு தனியாக சிலைகளுக்கு பக்கத்தில் இல்லாமல் தனிப்படையாக வச்சுருக்கேன். அந்த விளக்குகள்லாம் ஏற்றுவேன். எனக்கு விளக்குகளை பார்க்காம இருக்க முடியாது. அது என்ன காரணங்கிறது தெரியல. ஆனால் இந்த விளக்குகள் பார்த்தா எனக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் எனக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது 100% என்னால் உணர முடியுது. அதனால் விளக்குகள் ஏற்றுறது என்னோட சுபாகம். ஆனால் வந்து அதை வந்து நான் சிலைகளுக்கு ஏன் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நம்ம கொடுத்து தானே ஆகணும். அதனால் அவங்களுக்கு பக்கத்தில் ஏற்ற மாட்டேன். பாப்பாட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்பேன், கொஞ்சம் ஏற்றி விட்டுடாமா அப்படின்னு சொல்லி. அதுவுமே ஃபுல் விளக்குமே ஏற்ற சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனிக்கலை, படிக்க வேண்டிய வேலை இருக்கும், கவனிக்கலைன்னா நம்ம உள்ளேயும் போக முடியாதுன்றனால ஒரு 3 விளக்கு பூஜை ரூமில் அன்னைக்கு மட்டும் அந்த 5 டேஸ் மட்டும் நான் ஏற்ற சொல்லிடுவேன். இப்படி தான் வந்து இறை வழிபாடோட என்னோடய லைஃப்பை கொஞ்சம் இப்படி தான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா உண்மை இதுதான். என்னால் வந்து தீபம் ஏற்றாமல் இருக்க முடியாது, தீபத்தை பார்க்காம இருக்க முடியாது. என்ன தான் வேலைகள் இருந்தாலும் இவ்வளோ டயர்டாக இருக்கேன்னு சில டைம் தோணினாலுமே அந்த தீபம் வந்து பார்த்துட்டேன்னா எனர்ஜி ஆகிடுவேன். இதுவே என்னோடய எனர்ஜிக்கு ஒரு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். அப்படியே ஒரு பக்கம் மாடியில் துணியை காய போட்டுட்டு வந்தாச்சு. கீழே மாவு அரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரெண்டாவது உளுந்து போட்டிருந்தேன். நான் எப்பயுமே அரிசி மாவு அரைக்கும் போது ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உளுந்து 1.5 கப்பு போடுறேன் அப்படின்னா ஒரு 6 கப்பு வந்து அரிசி, 1 கப்பு பச்சரிசி, மற்ற 5 கப்பு வந்து புழுங்கல் அரிசி போட்டு மாவு ரெடி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இத்தனை மாதங்கள் நாட்கள் பார்த்துருப்பீங்க. எப்பயுமே வந்து நான் சப்பாத்தி போட்டேன், நான் சாப்பாடு வடித்தேன், நான் குழம்பு வச்சேன்னு மெயின் திங்காக அதை நான் சொல்ல மாட்டேன். அதை காமிச்சாலுமே கூட இது செஞ்சேன் அது செஞ்சேன்னு சொல்கிறத வந்து குறைவாக சொல்லுவேன். ஆனால் ரொம்ப வந்து நான் ஏதாவது ஒரு ஸ்டோரியோ இல்லை ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு பற்றியோ வந்து தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் இவங்க செய்கிற வேலைகளை பற்றி சொல்லாமல் மற்றதை சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கலாம். எதுவுமே வந்து இது தான் செஞ்சேன் அது தான் செஞ்சேன்றதில் பெருமை கிடையாது. அது எதுக்காக செய்கிறோம், சிலை வழிபாடு எதுக்காக பண்ணுறோம், இது எதுக்காக பண்ணுறோன்னு நம்ம மூலியமாக ஒரு சிலருக்கு பலன் இருக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம சகோதரிகளோட ஒரு 4 ஐடி நேம் பார்த்துடலாம். சுபஸ்ரீ பஞ்சகாவிய விளக்கு, Parimala Gokul, Pushpa Rani, tales of Kanaka SL, Suja Bhaskar, அடுத்ததாக கௌசல்யா கருணாநிதி. இவங்க வந்து சகோதரி இல்லை, ஒரு அம்மா.
மகளே உன்னுடைய கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப மங்களகரமாக இருக்குன்னு ரொம்ப அருமையாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரியவர்களால் நம்ம பாராட்டப்படும் போது அதோட சந்தோஷம் ரொம்ப பெருசுன்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கம்மா. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப்புன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.